Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக்கனாமிக்ஸில் previous question மூணாவது வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பணம் என்பது அவை என்ன செய்கிறதோ அதுவே என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பணம் என்பது அவை என்ன செய்கிறதோ அதுவே என கூறியவர் யார் அப்படின்னா Sir John Hicks Robertson, J D H Gould Kennett. Sir John Hicks Robertson, J D H Gould Kennett. இதில் யார் வந்து பணம் என்பது அவை என்ன செய்கிறதோ அதுவே என கூறியவர்னா சர் ஜான் ஹெக்ஸ். இதுதான் இதுக்கான கரெக்ட் ஆன்சர். இவர் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து ரெண்டாவது, கீழ்கண்டவற்றுள் எக்கருவி ரிசர்வ் வங்கி நாணய கொள்கையின் ஒரு பகுதி அல்லாதது? கீழ்கண்டவற்றுள் எக்கருவி ரிசர்வ் வங்கி நாணய கொள்கையின் ஒரு பகுதி அல்லாதது? ரிப்போ விகிதம், பேங்க் ரேட், ரொக்க இருப்பு விகிதம், எஸ்எல்ஆர். ஃபஸ்ட்டு இதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலேயே பார்த்தோம், இந்தியாவில் பணக்கொள்கையை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னு ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் தான் பார்த்தோம். அதே மாதிரி பணக்கொள்கையில் வந்து பேங்க் ரேட் அப்படிங்கிறது போன வீடியோவில் பார்த்தோம். பேங்க் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிக வங்கிகள் தா வாங்குற அந்த கடனுக்கு ரிசர்வ் பேங்க் விதிக்கிற வட்டி விகிதம் தான் பேங்க் ரேட் அப்படின்னு பார்த்தோம். அதாவது பண வாட்டத்தின் போது அந்த பேங்க் ரேட் என்ன பண்ணுவாங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. பண வீக்கத்தின் போது பேங்க் ரேட் என்ன பண்ணுவாங்கன்னா குறைச்சிருவாங்க. இதான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோலையே. ஃபஸ்ட்டு பேங்க் ரேட், பேங்க் ரேட்னா அதாவது ஒரு பேங்க் ஸ்டார்ட் பண்ணணும்னா எடுத்த உடனே ஆர்பிஐட்ட சும்மா ஸ்டார்ட் பண்ணிட முடியாது. ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேங்க் ரேட் எப்படின்னா ஆர்பிஐ வணிக வங்கிகளுக்கு தரும் நீண்ட கால கடனுக்கான வட்டி விகிதம். அதாவது வணிக வங்கிகள் வந்து ஆர்பிஐட்ட கடன் வாங்கியிருப்பாங்க, ரொம்ப ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், அந்த வங்கி அந்த கடன்களுக்கு தர வட்டி விகிதம் தான் வந்து பேங்க் ரேட் அப்படின்னு பார்த்தோம் போன வீடியோவில் பேங்க் ரேட். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட்டு. ரெப்போ ரேட் சொல்லிடுறாங்க. ரெப்போ ரேட் அப்படின்னா ஆர்பிஐ வணிக வங்கிகளுக்கு தரும் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம். நீண்ட கால கடனுக்கான வட்டி விகிதம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ரேட் அது பார்த்தோம். குறுகிய கால கடன் ஒரு ஒரு மாதத்துல திருப்பி கொடுத்துரும் அப்படின்னு ஏதாவது ஒரு பேங்க் போய் ஆர்பிஐட்ட கடன் வாங்குச்சுன்னா அதுக்கு ஒரு பர்டிகுலர் வட்டி விகிதம் தருவாங்க. அதை தான் வந்து ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அதாவது ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேஷ் ரிசர்வ் ரேஷியோ ரொக்க இருப்பு விகிதம். வணிக வங்கிகள் தனது மதிப்பில் நாலு சதவீத மதிப்பை மத்திய வங்கியிடம் கண்டிப்பாக வை வைப்பு வைத்திருக்க வேண்டும். வணிக வங்கிகள் தனது மதிப்பில் நாலு சதவீத மதிப்பை மத்திய வங்கியிடம் கண்டிப்பாக வைப்பு வைத்திருக்க வேண்டும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு பேங்க்கில் போய் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு வச்சிருக்கணும். அதே மாதிரி தான் ஒரு பேங்க் ஸ்டார்ட் பண்ணும்போது நூறு கோடி வச்சுருந்தாங்கன்னா அதில் வந்து நாலு பர்சன்டேஜ் நாலு கோடியை வந்து நீங்கள் ஆர்பிஐயில் போட்டு வச்சுருக்கணும். அதான் வந்து ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இது வந்து நீங்கள் அவங்க பேங்க் வந்து சீஸ் ஆகும்போதோ இல்லை பேங்க் க்ளோஸ் பண்ணும்போதோ அந்த அமௌண்ட்டு திருப்பி ஆர்பிஐ கொடுத்துருவாங்க. அதான் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. வணிக வங்கிகள் தனது மதிப்பில் நாலு சதவீத மதிப்பை மத்திய வங்கியிடம் கண்டிப்பாக கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. வணிக வங்கிகள் தங்களுடைய மதிப்பில் இருபது சதவீத இருபத்தி ஒரு சதவீத பணத்தை தங்களிடமே கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். வணிக வங்கிகள் நூறு சதவீதம் பணம் வச்சிருக்காங்கன்னா அதில் நாலு சதவீதத்தை வந்து ஆர்பிஐட்ட கொடுத்துட்டு பேங்க் ஓப்பன் பண்ணிடணும். அந்த பேங்க் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற தொண்ணூற்றி ஆறு சதவீதத்தையுமே அவங்க வந்து கடனாக தர முடியாது. அதில் மினிமம் பேலன்ஸாக இருபத்தோரு சதவீதம் உங்கள் கையில் எப்பயுமே இருக்கணும். இருபத்தி ஒரு சதவீதம் எப்பயும் இருக்கணும். மீதத்தை மட்டும்தான் நீங்கள் கடனாக தரணும். அதை தான் வந்து ஸ்டாச்சுட்டரி லிக்விட் ரேட். வணிகங்கள் தங்களுடைய மதிப்பில் இருபத்தோரு சதவீத பணத்தை தங்களிடம் கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். இது எல்லாத்தையும் சேர்த்ததான் வந்து பணக்கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பணக்கொள்கை இதை தான், அதாவது நம்ம bank rate, repo rate, cash reserve ratio, statutory liquid rate ratio, இது எல்லாத்தையும் தான் வந்து பணக்கொள்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து யார் டிசைட் பண்ணாங்கன்னா ரெண்டு மா ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை ஆர்பிஐ தான் வெளியிடுகிறது. ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை ஆர்பிஐ தான் வெளியிடுது. இந்த நாலு பெ நாலு சதவீதம், இருபத்தி ஒரு சதவீதம், இந்த பேங்க் ரேட், ரெப்போ ரேட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து மாறிட்டே இருக்கும். ஆர்பிஐ தான் ரிலீஸ் பண்ணுறது. இதில் அதாவது பேங்க் ரேட் அந்த பணக்கொள்கையில் சாராதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சுரரி லிக்விட் ரேஷியோ, இது மட்டும்தான் வந்து பணக்கொள்கையில் சாராதது. ஸோ நம்ம மேலே பார்த்த மாதிரி கீழ்கண்டவற்றுள் எக்கருவி ரிசர்வ் வங்கி நாணய கொள்கையின் ஒரு பகுதி அல்லாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா statutory liquid ratio S L R. S L R தான் வந்து ரிசர்வ் வங்கி நாணய கொள்கையின் ஒரு பகுதி அல்லாதது. அதுக்கடுத்து மூணாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் ஐந்தாண்டு திட்டம் அணுகுமுறையான வேகமான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை அங்கீகரித்தது எந்த குழு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எந்த அமைப்பு அப்படின்னு கேட்டாங்க. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வேகமான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இதுக்கு முன்னாடி நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் பார்க்கும்போது முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மைன்னு பார்த்தோம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனரக தொழிற்சாலை அப்படின்னு பார்த்தோம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுமைன்னு பார்த்தோம். அதுக்கடுத்து எதுக்குமே நோக்கம் பார்க்கல. பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தல வருமானம் இரட்டிப்பு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா தல வருமானம் இரட்டிப்பு, அதுதான் வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா வேகமான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கமும் இதே தான். திட்டக்குழு எப்பொழுது ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மார்ச் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஸ்டார்ட் பண்ணதான் திட்டக்குழு. அதன்படி முதல் திட்டம் எப்பொழுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஆறு. திட்டக்குழு எப்பொழுது கலைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாலில் கலைச்சாங்க திட்டக்குழு. திட்டக்குழுவை கலைத்தது கலைத்துட்டு தான் என்ன பண்ணாங்க, நிதி ஆயோக் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாலில் திட்டக்குழுவை கலைச்சிட்டாங்க. திட்டக்குழுவை கலைச்சிட்டு தான் நிதி ஆயோக்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்தாங்க நிதி ஆயோக். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே பார்த்துட்டோம். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் அணுகுமுறையான வேகமான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை அங்கீகரித்தது எது, எந்த இது அங்கீகரித்தது அப்படிங்கிறாங்க. தேசிய வளர்ச்சி குழு, தேசிய திட்டக்குழு, தேசிய மேம்பாட்டுக்குழு, வேளாண்மை அமைச்சகம். இது எங்கே அங்கீகரித்ததுன்னா தேசிய வளர்ச்சி குழு. இதுதான் வந்து பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கத்தை வந்து அதை அங்கீகரித்தது தேசிய வளர்ச்சி குழு. அதுக்கப்புறம் என்ன கேள்வினா தேசிய மேம்பாட்டுக்குழு அமைக்கப்பட்ட நாள் என்ன அப்படிங்கிற, தேசிய மேம்பாட்டுக்குழு எப்பொழுது அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க. தேசிய திட்டக்குழு எப்பொழுது அமைக்கப்பட்டதுன்னா மார்ச் பதினஞ்சு மார்ச் மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அமைக்கப்பட்டதாக வந்து தேசிய திட்டக்குழு. அதுக்கப்புறம் தேசிய மேம்பாட்டுக்குழு எப்பொழுது அமைக்கப்பட்டிருக்காங்க, தேசிய மேம்பாட்டுக்குழு எப்பொழுது அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் அமைச்சாங்க. அக்யூரேட்டான டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது குரூப் ஒன் கொஸ்டின், அதனால தான் டேட்லாம் அக்யூரேட்டாக கேட்டிருக்காங்க. தேசிய மேம்பாட்டுக்குழு எப்பொழுது அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் சுய உதவி குழுக்களை வங்கிகளுடன் இணைக்கும் திட்டம் தமிழகத்தில் தொடங்கப்பட்ட ஆண்டு. அதாவது சுய உதவி குழுக்கள், பெண்களுக்காக உள்ள அந்த சுய உதவி குழுக்களை வங்கிகளுடன் இணைக்கும் திட்டம் தமிழகத்தில் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெண்களுக்கான அந்த சுய உதவி குழுக்களை வங்கிகளுடன் இணைக்கும் திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் வந்து சுய உதவி குழுக்களை வங்கிகளுடன் இணைக்கும் திட்டம் தமிழகத்தில் தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் மூ ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் மனித மேம்பாட்டை சுட்டி காட்டாதது எது? பின்வருவனவற்றுள் மனித மேம்பாட்டை சுட்டி காட்டாதது எது? ஆயுள் எதிர்பார்ப்பு, கல்வி, வறுமை, தனிநபர் வருமானம். பின்வருவனவற்றுள் மனித மேம்பாட்டை சுட்டி காட்டாதது எது அப்படின்னா ஆயுள் எதிர்பார்ப்பு, கல்வி, வறுமை, தனிநபர் வருமானம். இதில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமை தான் வந்து தனிநபர் மனித மேம்பாட்டை சுட்டி காட்டாதது. மீது எல்லாமே வந்து மனிதனோட மேம்பாடு. ஆயுள் எதிர்பார்ப்புனா அது ஒரு மேம்பாடு, கல்வி மேம்பாடு, தனிநபர் வருமானம் வாழ்க்கை தரம் ஒரு மேம்பாடு, வறுமை மட்டும்தான் வந்து மேம்பாட்டை சுட்டி காட்டாதது. ஸோ இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனாவது கணக்கெடுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் மக் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு மக்கள் தொகை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேயோ பிரபு மேயோ பிரபு காலத்தில் தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது. மேயோ பிரபு காலத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏற்கப்பட்டது. முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால்தஸ். மால்தஸ்ங்கிறது தான் வந்து முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர். மால்தஸ்ங்கிறதா வந்து முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர். முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுன்னா மேயோ பிரபு காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் தான் வந்து கொண்டு வந்தாங்க. ரிப்பன் பிரபு கிடையாது, மேயோ பிரபு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து அவங்களால முறையாக வந்து பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் அந்த மேயோ பிரபு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் யார் ஆணையராக, மக்கள் தொகை ஆணையராக இருந்தாங்கன்னா டபிள்யூ பிரவுட்டன். டபிள்யூ பிரவுட்டன் தான் வந்து மக்கள் தொகை ஆணையராக இருந்தார், டபிள்யூ பிரவுட்டன். அதுக்கப்புறம் தான் வந்து ரிப்பன் பிரபு அந்த மேயோ பிரபுவால் ஒழுங்காக மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ண முடியல முறையாக. ஸோ அதுக்கப்புறம் தான் ரிப்பன் பிரபு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொண்டார். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துகிட்டே வராங்க. லாஸ்ட்டாக எடுத்த க மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ஸோ இது வரைக்கும் எத்தனை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, அதையும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பதினஞ்சு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆணையர், மக்கள் தொகை ஆணையராக யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்திரமௌலி அப்படிங்கிறவர் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையராக சந்திரமௌலி இருந்தார். தமிழ்நாட்டுக்கு யாருன்னா ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் ஆணையராக இருந்தார். மக்கள் தொகையை பற்றி கண்டிப்பாக எக்கனாமிக்ஸில் ஒரு கொஸ்டின் வந்துடும். ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்தியாவின் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனாவது கணக்கெடுப்புனா பதினஞ்சாவது கணக்கெடுப்பு. இதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். அதுக்கடுத்து பதினஞ்சாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினஞ்சாவது நிதிக்குழுவின் தலைவர், இது நம்ம இதுக்கு முன்னாடி பாலிட்டி வீடியோவிலே பார்த்துருக்கோம். நிதிக்குழு, நிதிக்குழுவை பற்றி சொல்கிற விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது. நிதிக்குழுவை பற்றி சொல்கிற விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது. நிதிக்குழு என்ன அப்படின்னா மத்திய மாநிலங்களுக்கு இடையே வரி பகிர்ந்தளிப்பு பற்றி சொல்கிறதா வந்து நிதிக்குழுவோட வேலை. வரி பகிர்ந்தளிப்பு, இந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ வரி தரலாம் அப்படின்னு பரிந்துரை செய்யறதா வந்து நிதிக்குழுவோட வேலை. முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசி நியோகி. கேசி நியோகி தான் வந்து முதல் நிதிக்குழுவின் தலைவர். இப்போ ரீசெண்டாக பதினஞ்சாவது நிதிக்குழு வந்து அமைச்சிட்டாங்க. இந்த பதினஞ்சாவது நிதிக்குழு எப்பொழுது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் ஒன்றில் தான் வந்து நிதிக்குழு நடைமுறைக்கு வருது. இதுக்கான காலம் எப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தஞ்சு தான் வந்து பதினஞ்சாவது நிதிக்குழுவோட காலம். பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவராக யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய் வி ரெட்டி. அவர் தான் வந்து பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவராக இருந்தார். ஸோ நிதிக்குழுவை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா பதினஞ்சாவது நிதிக்குழுவின் தலைவர், பதினஞ்சாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் கே சிங், நந்தகுமார் கிஷோர் சிங். அவர் தான் வந்து பதினஞ்சாவது நிதிக்குழுவின் தலைவர். ஒய் வி ரெட்டி வந்து பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவர். முதல் நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னா கே சி நியோகி. கண்டிப்பாக வந்து நிதிக்குழுவை பற்றி ஒரு கேள்வி வரும். ஸோ நந்தகுமார் கிஷோர் சிங் தான் வந்து பதினஞ்சாவது நிதிக்குழுவின் தலைவர். அதுக்கடுத்து என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது பசுமை புரட்சி திட்டமிடப்பட்டது எத்தனாவது ஐந்தாண்டு திட்டத்தில்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது பசுமை புரட்சி திட்டமிடப்பட்டது எத்தனாவது ஐந்தாண்டு திட்டத்தில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாவது பசுமை புரட்சி திட்டமிடப்பட்டது எப்போனா பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து இரண்டாவது பசுமை புரட்சி திட்டமிடப்பட்டது. முதல் பசுமை புரட்சி எப்பொழுது கொண்டு வந்தாங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் கொண்டு வந்தாங்க. ஸோ இரண்டாவது பசுமை புரட்சி எப்பொழுது திட்டமிடப்பட்டதுன்னா பதினோராவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் கொண்டு வரப்பட்டதாக வந்து இரண்டாவது பசுமை புரட்சி. அதுக்கடுத்து இறக்குமதி ஏற்றுமதி மீது விதிக்கப்படும் வரி, இறக்குமதி ஏற்றுமதி மீது விதிக்கப்படும் வரி என்ன வரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறக்குமதி ஏற்றுமதி மீது விதிக்கப்படும் வரி என்ன வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமான வரி, சுங்க வரி, வணிக வரி, கலால் வரி. இறக்குமதி ஏற்றுமதி மீது விதிக்கப்படும் வரி என்னன்னா சுங்க வரி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ இது எக்னா எக்கனாமிக்ஸில் இதுக்கு முன்னாடி கேட்ட ரெண்டு கொஸ்டின்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து எல்பிஜி, எல்பிஜியை கொண்டு வந்த எல்பிஜி அப்படிங்கிறத கொண்டு வந்த திட்டம் என்ன திட்டம், எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க?
எல்பிஜி அப்படிங்கிறத கொண்டு வந்த திட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு. அப்புறம் வந்து புதிய பொருளாதார கொள்கையின் போது நிதியமைச்சராக இருந்தவர் யார்? புதிய பொருளாதார கொள்கையின் போது நிதியமைச்சராக இருந்தவர் யார்? அதுக்கப்புறம் இந்தியாவில் திட்ட விடுமுறை காலம் எப்பொழுது அளிக்கப்பட்டாங்க? இந்தியாவில் திட்ட விடுமுறை காலம் எப்பொழுது அளிக்கப்பட்டாங்க? இந்த மூணு கேள்விக்கான ஆன்சர் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். தெரிலனா சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.